கார்த்தி என்ன பார்த்துட்டு சொன்னாரா?
இது கிருபாநகர், கீழநத்தம் பஞ்சாயத்து. இந்த பகுதியில் மேலப்பாட்டம் மலை பக்கத்துலேயே இருக்குது. அது வந்து குவாட் சைட்டு சீனிக்கல் பாறை. இப்போ நாம் இருக்கிறது வந்து கருங்கல் பாறை. இந்த மாதிரி கருங்கல் பாறை தான் இந்த ஏரியாவில் இருக்கும். இங்கிட்டு ஃபுல்லாகவே கோரி தானே இருக்குது. இந்த பக்கம் கல்வெட்டாங்குழி ஃபுல்லாக கோரி எடுத்து அபாண்டன்ட்டு கோரி கிடக்கு. அதுக்கு பக்கத்தில் உள்ள லே அவுட்டு இதெல்லாம் பழங்காலத்து லே அவுட்டு. கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் குறைவாக உள்ள இடம்னால நமக்கு ரொம்ப டெவலப்மெண்ட் ஆகாமல் இருந்துச்சு. இப்போ அசுர வேகத்தில் நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. இவங்க இந்த பிளாட்டுக்கு இவங்க கான்ட்ராக்ட்காரங்க சயின்டிஃபிக் முறையில் பார்க்க அழைச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை தண்ணி, வீடு கட்டுமானத்துக்கும் தேவை, மக்கள் குடியிருக்க வந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் தண்ணி வரணும். அதனால் சயின்டிஃபிக் முறையில் எங்கே அதிகமாக தண்ணி வளம் உள்ள இடமோ அதில் பார்த்து போடுறதுக்கு என்ன அழைச்சிருக்காங்க. இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 23 metre length, 200 metre depth, 200 metre ஆழத்துக்கு பார்த்துட்ருக்கோம். ஒரு 10 நிமிஷத்தில் உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் வந்துடும்.
ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கீங்களா? நான் வந்துடுறேன்.
இது ரெண்டாவது ஸ்கேனு.
ஆ,
இந்த பிளாட்டை வந்து ரெண்டாக பிரிக்காங்க. 40 அடி அகலத்தை 20 20 அடின்னு ரெண்டாக பிரிக்காங்க. 5.5 சென்ட் இடம். இது ஆர்எஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன். முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து 240 அடிக்கு கீழே ஒரு பிரேக்கு காட்டுது. மேலேருந்தே பாறை தான். 240 அடியில் மட்டும் பாறையில் ஒரு பிரேக் வருது. ஸோ அதிகப்படி 360 அடி ஆழம் போட்டுக்கலாம். 360 அல்லது 400 அடி, அதுக்கு மேலே வேண்டாம். கேசிங் பைப்பு ஒரு லென்த்து பைப்பு போதும்.
அப்படியே லைவாக பேசி லைவாக அப்லோடு.
இல்லை, வீடியோ மட்டும் தான் எடுக்கேன். ம்.
நைட்டு நாங்கள் சாயந்தரம் கரையேறும் போது சென்ட்ரிங்காரு கை கழுவ மோட்ரு ஆஃப் பண்ண மறந்து போயிட்டார்.
சரி,
விடிய காலில் தான் அணைச்சோம் மோட்ரு. விடிய காலில் ஃபுல்லாக ஓடிட்டே இருக்குது.
ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு.
நல்ல தண்ணி சப்பு.
ஆ, எது சப்பா
எங்கள் சாறு சைட்டு எல்லாமே சப்பு தான் தண்ணி.
வித்துட்டா?
ஆ, எல்லா வீடுமே வந்துட்டு.
வீடு வித்துட்டா? சரி சரி சரி.
இதுவும் சார் சைடு தான், இது ரெண்டும் வந்துட்டு.
ம். இது மூணாவது ஸ்கேனு. நம்ம ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. ஆனால் அவ்வளோ திருப்தியாக இல்லை. அது போர்வெல் போட்டு அவ்வளோ பிரயோஜனமாக இல்லை. முதல் ஸ்கேன்லேயாவது கொஞ்சம் ஈரம் வர வாய்ப்பு இருக்குது. இதில் ஈரம் கூட வர வாய்ப்பு இல்லை. அதனால் கூட ஒரு ஸ்கேன் இதில் பார்த்துட்ருக்கோம். இது கீழநத்தம் பஞ்சாயத்து, கீழநத்தம் தெற்கூருக்கு நேராக தெற்க உள்ள கிருபா நகர். அது ஃபுல்லாக கல்வெட்டாங்குழி கோரி எடுத்த இடம். இப்போ கைவிடப்பட்டுட்டு அதுக்கு நேராக தெற்க உள்ள இடம் தான் இது கிருபா நகர்.
ஆ சரி.
இந்த ஏரியா ஃபார்ம் பண்ணி பல வருஷம் ஆச்சு, 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு. ஆனால் இப்போ தான் டெவலப் ஆகிட்டு வருது. இந்த வீட்டில் தண்ணி இருந்துச்சா?
ஆ.
ரெண்டு வீடும் போயிட்டா?
போயிட்டு.
இந்த மூணாவது ஸ்கேனில் மட்டும் 3 இடம் அடையாளம் வருது.
எப்படிங்க?
மூணு இடம் அடையாளம் வருதுங்க.
ஆமாம்.
இந்த நீங்கள் சொல்கிற கன்னி மூலைன்னு சொல்கிறது வெறும் 60 அடிக்குள்ளே ஆமாம், அது வீட்டுக்கு தேவையான அளவு தண்ணி இருக்க வாய்ப்பு இருக்குது.
தண்ணி இருக்குது. ம்.
அடுத்து இது வந்து ஆழத்தில் 120 மீட்டர் ஆழம், அதாவது ஏறக்குறைய 400 அடி ஆழத்தில் இருக்குது.
ஆ நானும் ஆ.
அங்கே அது என்னது அக்னி மூலை, அதுவும் 60 அடிக்குள்ளே ரொம்ப குறைவாக இருக்குது, ரொம்ப லேசான ஈரம் இருக்குது.
அக்னி மூலை. ரொம்ப குறைவாக இருக்குது. ம்.
ஸோ உங்களுக்கு மூணுல ஃபஸ்ட்டு சாய்ஸ் அதான். ஏன்னா வெறும் 60 அடியில் ரிசல்ட்டு தெரிஞ்சிடும்.
அதுதான் ஃபஸ்ட். சரி.
60 மீட்டர்னு காமிக்கி, ஆனால் 60 அடியில் இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆ.
அதிகப்படி 200 அடி, என்ன 200 அடிக்குள்ளே அது ரிசல்ட்டு தெரிஞ்சிடும்.
ஆ சரி. சரி.
இது மட்டும் தான் 400 அடி இந்த நடுமத்தில் உள்ளது.
சரிங்க.
அதுவும் 200 அடிக்குள்ளே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும்.
சரிங்க.
60 அடியிலேருந்து 200 அடிக்குள்ளே. 5.5 சென்ட் இடத்த ரெண்டு பிளாட்டாக வீடு கட்டி விற்க போகிறாங்க. அது முதல் ஸ்கேனில் ஒரு பாயிண்ட்டும் மூணாவது ஸ்கேனில் 3 பாயிண்ட்டும் அடையாளம் இருக்குது. அவங்க விருப்பப்படியான இடத்துல போர்வெல் போட்டுக்கலாம்.